ஆஹா, செம்ம வாசனையாக இருக்குது. உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து இஞ்சி ரசம். இந்த இஞ்சி ரசம் வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப பயனை கொடுக்கக்கூடியது, அதாவது செரிமானத்தை கொடுக்கக்கூடியது. இந்த அற்புதமான இஞ்சி ரசம் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். அதோட முக்கியமான விஷயம், உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரணும்னா கீழே நான் கொடுத்துருக்க நம்பரில் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். தொடர்ந்து பாருங்கள் வாங்க. பாத்திரம் சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த இஞ்சி ரசத்துக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்த்துடலாம். ஒரு பெரிய இஞ்சி துண்டு இடித்து வச்சுருக்கனால நல்லா நையாக நீங்கள் இடித்து வச்சுங்க, இல்லை நீங்கள் அரைச்சி கூட வச்சுக்கலாம். இருக்குன்னு ஒரு தக்காளி, கடுகு அரை ஸ்பூனு. இதில் மூணு பொடி இருக்குது, அதாவது ஜீரகம், மிளகு, சோம்பு எல்லாமே டீ ஒரு ஒரு டீஸ்பூன் டீஸ்பூன் அளவு தான். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூனு எலுமிச்சம்பழம், கருவேப்பிலை ஒரு கொத்து, கொஞ்சம் மல்லி இலை, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த எல்லா பொருளையும் மறுபடியும் நம்ம பார்த்துலாம். இஞ்சி, எண்ணெய், கடுகு, சோம்பு, ஜீரகம், மிளகு, ஒரு ஸ்பூனு லெமனு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தக்காளி, உப்பு, மல்லி இலை, கருவேப்பிலை. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிறதுனால நம்ம கடுகு போட போகிறோம். கடுகு நல்லா பொரியட்டும். அடுத்தது நம்ம இந்த இஞ்சியை போட போகிறோம். இஞ்சி நல்லா அந்த சாரம் இறங்கணும், அதுக்காக தான் நம்ம இந்த இஞ்சியை முன்னாடி போடுறோம். நல்லா இஞ்சியை வதக்கணும். அடுத்தது தக்காளி. தக்காளி நம்ம இதுக்கு ஒன்று தான் போடுறோம், ஏன்னா தக்காளி அதிகம் தேவையில்லை. அதே மாதிரி உங்களுக்கு பட்டை மிளகா போட்டால் பிடிக்கும்னா தாளிக்கும் பொழுது பட்டை மிளகா போட்டுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
நல்லா இஞ்சி சாரம் தான் இறங்குது. அதனால் இஞ்சி வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. அடுத்தது நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த சோம்பு, ஜீரகம், மிளகு இந்த பொடியும் அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி போகிறோம். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கூடுதலாக வேணுன்னா இஞ்சி அதிகப்படுத்திங்க. இஞ்சியோட ரசம் அந்த சாரம்லாம் அதில் நல்லா இருக்கணும். அதனால் நல்லா கொதிக்க வச்சுங்க. நமக்கு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். அந்த இஞ்சியோட சாரம் எல்லாம் இறங்கட்டும். நல்லா ரசம் கொதிக்குது. பாருங்க, அந்த இஞ்சியோட வாசனை நல்லா கிளம்பியிருக்கு. இந்த நேரத்தில் இந்த பெருங்காயத்தூளை அதில் நம்ம போட்டுக்கலாம். பெருங்காயம் கட்டி பிடிக்காமல் நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஹெவியான சாப்பாடுலாம் சாப்பிடும்போது, சிக்கன்லாம் சாப்பிடும்போது, மட்டன் சாப்பிடும்போது, இறால்லாம் சாப்பிடும்போது இந்த மாதிரி ஒரு இஞ்சி ரசம் வச்சு நீங்கள் வீட்டில் கொடுத்தீங்கன்னா இந்த செரிமான பிரச்சனை இருக்காது. அதேமாதிரி இந்த லெமனில் வந்து இந்த கிட்னி பிரச்சனை, அந்த சிறுநீர் பிரச்சனை இருக்குங்கள, அது வந்து குணமாகும். அதனால தான் இது ரெண்டுத்தையும் கலந்து நம்ம ஒரு ரசம் தயாரிச்சிருக்கோம். பாருங்க, இப்போ அந்த லெமன் அதில் ஊற்றிக்கலாம். லெமன் நம்ம ஏன் ஊற்றுறோன்னா இந்த புளிப்புக்காக தான் நம்ம லெமன் ஊற்றுறோம். அது கொஞ்சமாக தான் ஊற்றணும், ரொம்பவும் ஊற்றக்கூடாது. நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். அடுத்தது நம்ம இந்த மல்லி இலையை போட போகிறோம். அவ்வளோதாங்க. இந்த சுவையான உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய இந்த இஞ்சி ரசம் நம்ம ரெடி ஆயிடுச்சு. இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இது ஆமாம், இந்த இஞ்சி ரசத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஆஹா, செம்ம வாசனையாக இருக்குது. அது இதை பார்க்கும்போது நாக்கில் எச்சி விடுற அளவுக்கு அந்த வாசனை. நம்ம நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி கம்மியாகவும் வச்சுக்கிட்டு இஞ்சி கொஞ்சம் கூடுதல் படுத்திங்க. நான் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இஞ்சி வந்து நீங்கள் அதிகப்படுத்த அதிகப்படுத்த இஞ்சியோட வாசனை உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான ரசம். அதாவது தொடர்ந்து நம்ம சாப்பிட்ற ரசங்களே இல்லாமல் சூப்பராக இருக்குது. நல்ல மணமாக, நல்ல காரஞ்சாரமாக. இதில் கொஞ்சோண்டு நீங்கள் மே தேவைன்னா உங்களுக்கு மேலே நீங்கள் பெப்பர் தூள் தூவிக்கிங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம இடித்து போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா பிரமாதமாக இருக்குது. அப்படியே நல்லா சளி பிடிச்சிருந்துன்னா, செரிமானம் ஆகாமல் இருந்ததுன்னா எல்லாத்துக்குமே அற்புதமாக இருக்கும். இஞ்சி வந்து நல்ல ஒரு செரிமானத்தை கொடுக்கக்கூடியது, செம்ம பசியை தூண்டும். அதனால் இந்த இஞ்சியெல்லாம் வந்து உடம்புல நம்ம அடிக்கடி சேர்த்துக்கணும். ஒரு அற்புதமான சுவையான அந்த இஞ்சி ரசத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இடையில இடையில சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு தடைபடாமல் கிடைக்கும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்மளோட சேனல் கிடையவே கிடையாது. எனக்கு உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு வேணும். உங்களுடைய ஆதரவில் தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு சேனல் கொண்டு போக முடியும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறதே இல்லை. எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் இல்லவே இல்லை. மறுபடியும் சொல்கிறேன். நன்றி உறவுகளே.